NextGen ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9 முதல் இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் ரொம்ப அவசியம். சுக்கிரன் தான் பணம், பொருள், செல்வாக்கு, ஆடம்பரம், பகட்டானதொரு வாழ்க்கை, நல்லதொரு மனைவி, மக்கள் அப்படிங்கிற ஒரு சுகபோகத்தை அனுபவிக்க செய்கிறவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையோட சுகமே இருக்கும். இடம், வீடு, பூமி, அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள், தொழில் மற்றும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையோட அனுபவம், இனிமை எல்லாத்தையுமே, கலை, ஆர்வம், அதே போல் ரசிப்புத்தன்மை எல்லாமே சுக்கிரனை பொறுத்து தான் அமையும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல மனைவி அப்படிங்கிறத, ஒரு அழகான அன்பான மனைவி அப்படிங்கிறதே அமையும். சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்புக்கு சொந்தக்காரர், இனிமையை விரும்பக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கலைகளுக்கும் சொந்தக்காரர், அனைத்தையும் அனுபவம் செய்யக்கூடியவரே அவர்தான். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு வாழ்க்கை, நல்ல சிறப்பாக ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு பணம் புகழோடு வாழணும் அப்படின்னா சுக்கிரன் அவசியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் 9ஆம் தேதி வரை பெயர்ச்சி ஆகி இருக்க போகிறார். அப்போ இந்த பெயர்ச்சி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சிம்ம ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக இப்போ பார்ப்போம். கும்பராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி அன்பு, அமைதி, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாரம் சார்ந்த துறைகளில் ஒர்க் பண்ணக்கூடிய கும்பராசி நேயர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் மரியாதை குறைவு அப்படிங்கிறதே இருக்காது. மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது எப்போதுமே தேடி வரும். பிறருக்காக உதவி செய்கிறது, நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தலைமைத்துவ பதவி வகிக்கிறது, எந்த இடத்துலையும் தன்னோட மதிப்பு மரியாதையை விட்டு கொடுக்காம, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்குன்னு உரிய மதிப்புகளை கொடுக்கறதும் மரியாதையை கொடுக்கறதுலையும் மிகவும் தரமான ஒரு ராசி அப்படின்னா நம்ம கும்பராசி தான். கும்பராசிக்காரங்க எப்போதுமே மிகப்பெரிய லெவலில் தொழில் நிறுவனங்கள், தொழில் வளர்ச்சி, அதாவது பெரிய பெரிய தொழிற்சாலைகள் நடத்துறது, தொழில் நிறுவனங்கள் நடத்துறது, ஃபினான்சியல் செக்டார் நிர்வாகத்தில் இருக்கிறது, இப்படின்னு பல்வேறு துறைகளில் நிர்வாக பொறுப்புகள்லையும் அதே நேரத்தில் பெரும் முதலாளிகளாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்கு உரிய ஒரு அமைப்பு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொது காரியங்கள், தர்ம காரியங்களில் முன்னின்று செயல்படுத்தக்கூடியவர்கள். உங்களுக்கான விஷயம் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டு விஷயம் நடந்துச்சு. குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, கேட்டு பாருங்க சொல்லுவீங்க, உங்களுக்கு இல்லை நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயந்தான். இன்னொரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் சனி செவ்வாய் பார்வை, அதுவும் 8ஆம் இடத்துலேருந்து பார்வை. அப்போ என்னன்னா குடும்பத்தில் வீண் வாக்குவாதம், வீணான சண்டை சச்சரவுகள், வருமானம் வர்ற வழிகள்லாம் தடைபட்டிருக்கிறது, மனஸ்தாபம், சேமிப்பு கரைகிறது, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. குரு தான் பார்வை இருக்குதே, நல்லா தானே இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் குரு பார்வை இருந்தாலும் சில பேரால் சமாளிக்க முடியலை அப்படிங்கிற அமைப்பு. தசாபுத்தி சரியில்லைன்னா அந்த விஷயம்லாம் நடக்கும். அதுலேயும் குறிப்பாக பாருங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 4, 9 குடையவர் 6ஆம் இடத்துல போய் வகை வீட்டில் அமர்ந்துட்டார். அது ஒரு விஷயம் ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடை தாமதமாகவே நடந்து போச்சு. ஓகே, இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த சுக்கிர பெயர்ச்சி மட்டும் இல்லாத அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க புதன் சூரியன் இணைவு பெற்றிருக்கிறது, செவ்வாய் மாற்றம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருது. எப்படி அப்படின்னு பார்க்குறோம். கும்பராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருக்கு. வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இனிமே தடை இல்லாமல் கிடைக்கும் உங்களுக்கு. வேலையில் தடை தாமதம் இருக்காது. அதே நேரத்தில் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு ஏற்படும். சுக்கிர பகவான் 4, 9 கூடிய சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால, 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால இனிமே வருமானம் வருமுங்க. வீட்டுக்கு வருமானம் வந்து சேரும்.
சில பேருக்கு அரசின் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கும். அரசு வேலை சார்ந்த முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அரசு வேலை அமைப்பு திடீர்னு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருத்தருக்கு உறுதியாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தசாபுத்தியை பாருங்க, லக்கணத்தோடு சூரிய பகவான் எப்படி ஒரு தொடர்பு இருக்கிறார் அப்படிங்கிறத பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் லாபம் அப்படிங்கிறது, தொழில் லாபம் அப்படிங்கிறது இனிமே உறுதியாக உண்டு. சுயசாரம் பெற்று குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால, சொந்த வீடாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற தொழிலில் நல்ல லாபம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்கிறவங்க, ஃபேக்ட்ரி இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அப்படி பொறுத்து தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய தசாபுத்தி நிலைகள் எப்படி இருக்குது என்னங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகம் தொடர்பான விஷயங்கள் நீங்கள் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும். வேலை, தொழில், அமைப்பு மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர்ற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.